அப்படியே அப்பா அடிச்சிட்டியா?
இப்படி போடு. அவ்வளோ ஹைட்லாம் வேணாம்.
அப்பா அடிச்சிச்சு.
2 கிலோ போடு, எனக்கு தான் எட்டாது.
தேவா அப்ப போட்டு.
எங்க அடிக்குது பாரு. ஒழுங்கா பண்றேன்.
அவுட்டா?
ஆ, டெம்பிள் அடிச்சிச்சு.
ஒழுங்கா படிச்சிருக்கோம்.
டெம்பிள் டெம்பிள்.
இல்ல தான் காலுதான் இப்படி போட தான்.
பவுலிங் போடு அப்படியே ஓடியாந்து.
இழுத்தெல்லாம் அடிச்சுனா தானே காட்டு போயிடும்.
Jimmy Jimmy Jimmy.
Power அடிக்கிற மாதிரி சிக்ஸர்.
கேட்ச்.
இதுக்கு மாட்டேன் இப்படி அடிச்சு.
நேராக போடுத்தாங்க. நீ அவுட் பண்ணால் தான் நீ பேட் பிடிக்க முடியும். தண்ணியில் அலசு, தண்ணி மொண்டு அலசணும். குடத்துல போட்டுறா இருக்குது. அங்கே தொட்டியில் போல. ஏய், குடத்துல போட டப்பான. எட்டுதா? போடாத போடாதாங்க, போ. நீ போய் தண்ணி மொண்டு கொடு.
வீரா வீரா அது வீரா விடுடா. அம்மா பாரு வீரா அடிக்கிறான். அது வீரா வீரா.
Out out out. நீ பேட்டி கொடு இதுக்கு மேலே. ஏ அவுட்டு, அதெல்லாம் அவுட்டு. நீ ஏ வா, பேட்டி பிடி, ஓடு ஓடு, பேட்டி வாங்க. தங்கம் ஏமாற்றக்கூடாது. நீ உருண்டுன்னா நீ டொக்கு வச்சிருக்கணும். அவன் என்ன மட்டும் பந்து போட்டுட்டு இருக்கிறான்ல, அவன் ஒரு டைம் பேட்டையே கொடு. நான் வீடியோ எடுக்கிறேன் அவனை, அதுக்கு தான். ஆ wide no ball. ஏ பேட்டை அவன்கிட்ட கொடு. அவன் நீ போய் போடு. சரி நீ போ, நீ போய் பந்து போடு. நீ போய் பந்து போடுறா. நீயே ஆடிட்டு இருந்தா அவனை ஏமாத்திட்டே இருக்கிற. நான் அவனை தான் வீடியோ எடுக்கங்கிறேன்ல.
சரி நான் தரேன், அடிச்சு தரேன். ஒழுங்கா போட்டுல
பாரு எங்கேயும் தொலைய மாட்டிச்சுட்டேன்.
நான் உங்க போயிட்டு
செருப்பு தொட்டுப்பாங்க, முள் ஏறி போட போகுது.
என்னடா?
ஆ, நீ போய்
டேய் தம்பி தயிர் வச்சுங்க.
அம்மா, நான் இங்க நான் சிக்ஸ் அடிச்சாமா நிக்கிச்சா.
சிக்ஸ் அடிச்சானா?
அந்த காப்பி போச்சா அப்பா வீடு.
ஆ மா.
அடிச்சுட்டு ரன் ஓடணும். ம், அதெல்லாம் கோலம் எடுத்துட்டேன் வீடியோவிலேயே இப்பயே. அங்கே செருப்பு இருக்குது பாரு, செருப்பு எடு. கோலத்தை எடுக்கும்போது செருப்பு தெரியும்.
வச்சிரு வச்சிரு பேட்டை.
My no mummy. எனக்கு இப்படிதான் போட்டு
ஏய், அதான் தெரியும்.
ஏய், ஒழுங்காக போடணும் அழகா.
வாடு வாடு. எனக்கு போட்டா
நீ தான் சிக்ஸ் அடிச்சிட்ட.
இந்த அவ்வளோ ஹைட்டாவா போடுவா பாலை?
எனக்கு ஹைட் போட்டா
நீ கரெக்டாக போடு பாலை.
இது வந்து போடு.
அடிக்கடா இருக்கு. அப்படியே அவன் ஹைட்டா வர மோனையா போட்டா இழுத்து போட்டான்.
ஐயோ, சாலு நெட்டு நட்டு பிடிச்சிருப்பாங்க.
ஸ்டெப்ப மாதிரியாடா.
இப்படி இப்படி பிடிச்சிருந்தா கூட கொஞ்சம் தப்பிச்சிருப்பாங்க.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடக்கூடாதுங்க. அவனை அடிக்கிற மாதிரி போடு. பொறுமையாக தூக்கி போடு. அவன் அடிக்கட்டும், ஒரு பால் நாச்சும் அடிக்கட்டும். ஆ, போடு அழகா.
ஸ்டெம்ப்.
ஆ, சூப்பர், சிக்ஸ் அடிச்சிட்டான்.
அவுட். நான் மேல போட்டான். அவுட். நான் வந்து போடு.